கரூர் கோவை சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கடந்த 27ஆம் தேதி வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து நிவாரண உதவி ரூபாய் 50,000 வழங்கினார். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்து நிவாரண உதவிகள் வழங்கி வரும் நிலையில் இன்று கரூருக்கு வருகை தந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் நிவாரண உதவி 41 குடும்பங்களுக்கு தலா 50,000 வீதம் உதவித்தொகை வழங்கினார்.
பெரிய துயர சம்பவம் நெரிசலின் காரணமாக நடந்திருக்கிறது. ஒரு சதுர மீட்டரிலே 2 பேர் தான் நிற்க முடியும். நெரிசலிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்வோம்.
திருவளர்செல்வி. சார்ந்தவர்கள் இந்த நிகழ்விலே பங்கேற்றார்கள். அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா 50,000 காசோலை வழங்கப்பட்டுள்ளது. பிரபாகரன் அவருடைய காசோலை இன்னும் வழங்கப்பெறவில்லை. அவர் மட்டும் இங்கே இன்னைக்கு வர இயலவில்லை. அவருடைய இல்லம் தேடி சென்று அந்த காசோலை அவருக்கு வழங்கப்படும். வந்தவர்களில் பலர் தங்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு வேண்டும் என்கிற கோரிக்கையை நம்முடைய மேனாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களிடத்திலே முன்வைத்திருக்கிறார்கள். அரசு அதை பரிசீலிக்க வேண்டும், அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதை முதல்வர் அவர்களை நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நாங்களும் முறையிட இருக்கிறோம்.
பாதிக்கப்பட்டவர்களை மீட்கிற பணியிலும் அவர்களுக்கு இழப்பீடு வழங்குவது உள்ளிட்ட நிவாரணப் பணிகளிலும் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடு செயல்பட்டார் என்பதை நாடு அறியும். அத்துடன் அவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த களத்திலே நின்று அத்தனை பேருடைய இல்லங்களுக்கும் நேரிலே சென்று காயம்பட்டவர்களையும் நேரிலே சந்தித்து அவர்கள் அனைவருக்கும் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் ஆறுதல் சொல்லியிருக்கிறார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இறந்து போனவர்கள் எந்த கட்சி என்பது அல்ல முக்கியம். அவர்கள் ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பொதுமக்கள். அந்த துக்கத்தை சிறிதளவாவது நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு அவர்களை எல்லாம் நேரிலே சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறோம். எங்களின் இந்த சொற்ப தொகையை மனமுவந்து ஏற்றுக்கொண்ட அவர்களுக்கு எங்கள் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்தது அந்த வழக்கை வந்து எடுத்திருக்கு. உச்சநீதிமன்றம் அதை தடுக்குது. நீங்க ஏன் அதை இது பண்ணி எடுத்தீங்கன்ற மாதிரி.
உச்சநீதிமன்றம் தடுக்கலை. மதுரை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு ஏற்கனவே டிவிஷன் பெஞ்சில் இருக்குது. அப்படிங்கிற போது நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டிய தேவை என்ன வந்தது என்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றம் அதற்கு தடையாக இல்லை. உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு ஒரு நீதிபதி விசாரிக்கக்கூடிய ஒரு வழக்காக இடம்பெற்றிருக்கிற நிலையில் அவர் தன்னுடைய டிஸ்கிரேஷன் பவர், அவருக்கான அதிகாரத்தை பயன்படுத்தி அதை விசாரித்திருக்கிறார் என்று தெரிய வருகிறது. எனவே நீதித்துறையின் விசாரணையில் யாரும் குறுக்கிடவில்லை, தடையாக இல்லை, அது சுதந்திரமாக இயங்கி வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.